ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதத்தை தாண்டி போயிட்டு இருக்குது போர் நின்று, கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு நாள் ஆயிடுச்சு. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் இராணுவம் இன்னைக்கு கூட நூற்றி தொண்ணூறு ட்ரக்குகள் தான் உள்ளே விட்டுருக்காங்க. உணவுகளை பொறுத்தளவுக்கு ஆறுநூறு ட்ரக்குகள் உள்ளே விடுவோம், அதில் உணவு, மருத்துவ பொருட்கள், அதே மாதிரி எரிபொருட்கள்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க விடுறதே நூற்றி தொண்ணூறு தான் விட்டுருக்காங்க. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு பல கதவுகளையும் மூடி வச்சுருக்காங்க. அதாவது வந்து எல்லையிலிருந்து ரஃபா கேட் வழியாகவாகட்டும், இல்லை வந்து அபு சலீம் கேட் ஆகட்டும், இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் இராணுவம் இந்த பொறுப்பை காசால இருக்கிறவங்களுக்கோ இல்லை வந்து பார்த்தா எகிப்தில் இருக்கிறவங்களுக்கோ கொடுக்காம இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் எகிப்தில் இருக்கக்கூடிய பல ஏரியாக்களை மறுபடியும் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வராங்க அந்த எல்லை ஓரத்தில். ஏன்னா எகிப்து வழியாக நுழைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக எகிப்துக்கும் காசாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஏரியாவை ஆல்ரெடி கண்ட்ரோல் பண்ணது இல்லாமல் இன்னும் பல ஏரியாக்களையும் சேர்த்து பிலடெல்பியா காரிடோர்ல என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் இஸ்ரேல் இராணுவம் வந்து பொறுப்பேற்று அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் போர் நின்னாலும் இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் தான் காசா இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் நம்ம நேற்று சொல்லியிருப்போம் ஒரு உடல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு. அதாவது பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்த ஒரு நபர், அந்த நபர் பேர் பார்த்தீங்கன்னா கோல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நபர் வந்து இங்கே காசாக்குள்ளே வந்து மாட்டியிருப்பார் கைதியாக. அந்த பதினோரு வருஷமாக அவர் சிறையில் வச்சுருந்துருப்பாங்க இவங்க பங்கருக்குள்ளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தாக்குதலில் அவர் இறந்துட்டார். இப்போ இறக்கல, ஆறு மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். ஆனால் ஆறு மாதமாகவே பார்த்தீங்கன்னா இறந்ததுலேருந்தே அவருடைய உடல்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு இஸ்ரேல் இராணுவம் தேடிட்டே இருக்காங்க. தேடி அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாமல் இருந்த நிலைமையில முந்தா நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா காசாவுடைய போராளிகளே அதை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதை பற்றி இன்னைக்கு வந்து பார்த்தா தெளிவான ஒரு ஆர்டிக்கிளே வந்து அல் ஜசீரா கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டிக்கலில் தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஆறு மாசமா இஸ்ரேல் இராணுவம் அவங்கள தேடி இருக்காங்க ரஃபால. ஆறு மாசமா தேடி சேட்டலைட் இமேஜ் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. நாங்கள் இந்த இடமெல்லாம் தேடிட்டோம், அந்த இடமெல்லாம் தேடிட்டோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இராணுவம் சேட்டலைட் இமேஜ் எல்லாம் வெளியே விட்டு எங்கனால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல பூந்து ஆறே மணி நேரத்தில் காசாவுடைய போராளிகள் அந்த உடல்களை மீட்டிருக்காங்க. இவங்க ஆறு மாசமா தேடி கூட கிடைக்காதது ஆறு மணி நேரத்துல கிடைச்சிருக்குன்னா அப்ப அங்க இருக்கக்கூடிய பங்கரை பத்தி இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஒண்ணுமே தெரியல அப்படிங்கிறதை இன்னைக்கு இஸ்ரேலை சேர்ந்த ஆய்வாளர்களே சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து பங்கரை அழிப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனமான வார்த்தை. ஆறு மாசமா அந்த இஸ்ரேல் இராணுவத்துடைய இந்த இராணுவ வீரரான கோல்டுடைய உடலை தேடியும் கூட அதோடைய இமேஜ் எல்லாம் வெளியே போட்டீங்க, எல்லாம் போட்டு கிடைக்கலன்றீங்க. கடைசியில் அதே இடத்துல ஆறே மணி நேரத்தில் ஆறு மாதம் கழிச்சு கூட அந்த உடலை வந்து எடுத்து கொடுத்துருக்காங்கன்னா இப்போ கூட தெரிஞ்சுக்கோங்க, அங்கே இருக்கக்கூடிய பங்கர் எல்லாம் அவங்களுக்கு தான் அத்துப்படியாக இருக்குது, அதை உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இல்லாமல் அந்த உடலை வச்சு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், ஒரு பேரம் பேசியிருந்தாங்க. என்ன பேரம் பேசியிருந்தாங்கன்னு பார்க்கும்போது, காசாவுடைய போராளிகள் பங்கரில் மாட்டியிருக்காங்க ரஃபா பகுதியில். இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க இரநூறு பேர் இருப்பாங்கன்னு இஸ்ரேல் நம்புகிறாங்க. காசா தரப்பில் நூற்றி இருபதுங்கிறாங்க, இஸ்ரேல் தரப்பில் இரநூறு பேர் இருப்பாங்கன்னு நம்புகிறாங்க. இப்போ அந்த இரநூறு பேருமே ரஃபாவுடைய பங்கர் கடியில் உயிரோடு இருக்காங்க. ஆனால் அவங்க வெளியே வரணும்னா இஸ்ரேல் இராணுவம் இருக்கக்கூடிய பகுதி வழியாக தான் வெளியே வந்தாகணும். அப்படி வெளியே வந்தால் அவங்க சுற்றுவாங்க. அப்படி சுடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கோல்டுடைய உடலை ஒப்படைக்கிறோம், நீங்கள் அந்த இரநூறு பேர்த்த வந்து பத்திரமா விடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்திருக்காங்க. அப்போ தான் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க நேற்று வரையும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்கா நடுவில் பூந்து நீங்கள் அந்த கோல்டுடைய உடலை வந்து ஒப்படைங்க, அதான் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ண முடியும், அவங்கள்ட்ட ஒப்பந்தம் பேச முடியும்னு சொன்னனால வேறு வழி இல்லாமல் அந்த உடலையும் ஒப்படைச்சிட்டாங்க. இன்னும் அந்த இரநூறு பேர் வெளியே வரல. வெளியே வராட்டினாலும் சரி அந்த கண்டுபிடிக்கப்பட்ட உடல் வந்து இப்போ இஸ்ரேல் கையில் போய் சேர்ந்துருச்சு. இதை பொறுத்தளவுக்கு அமெரிக்கா என்ன கணக்கு போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. நாம் என்ன எதிர்பார்த்தோம்னா அந்த உடலை ஒப்படைக்க மாட்டாங்க, இரநூறு பேர் வெளியே வந்தால் தான் ஒப்படைப்பாங்கன்னு நினச்சா இவங்க வெளியே வராமையே ஒப்படைச்சி வச்சுருக்காங்க. ஒருவேளை அவங்களுடைய ஒப்பந்தத்தில் அதெல்லாம் இருந்திருக்குமா இருக்கும். விகாஃப் அவர்கள் வந்து அமெரிக்காவில் வந்து இருந்து வந்து இஸ்ரேல்கிட்ட இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காகனா அந்த ரஃபாவுடைய பங்கரில் இருக்கக்கூடிய காசா போராளிகளை ஒன்றும் பண்ணாதீங்க, அவங்கள நம்ம ஒப்பந்தத்தில் பேசி வச்சுருக்கோம், ஒப்பந்தத்தில் பேசினதை நீங்கள் மீறினீங்கன்னா என்ன பண்ணிடுவாங்க, போர் ஆரம்பிக்கிறதுக்கான காரணமாக போயிடும், அது வந்து உங்களுக்கு பெரும் பிரச்சனையாக போகுங்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அவங்க வந்து நாங்கள் கைதியாக தான் பிடிப்போம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா நாங்கள் சுற்றுவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டு வெளியே விட போகிறாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வியாக இருக்குது. அப்படி வெளியே விடுவது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதனால தான் அமெரிக்காவே முன்னிறங்கி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த உடல் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்குல்ல இஸ்ரேல் கையில், ஒப்படைக்கப்பட்டது வந்து எந்த விதத்துலையும் இஸ்ரேலுக்கு வெற்றி கிடையாது, இஸ்ரேலுக்கான தோல்விதான் சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய ஊடகத்திலே போட்டிருக்காங்க. ஆறு மாசமா தேடி அவங்களால ஒன்றுமே செய்ய முடியல, உடல் வந்து ஆறு மணி நேரத்தில் அவங்க மீட்டு கொடுக்குறாங்கன்னா இதை நீங்கள் தோல்வியாக ஏற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ஊடகமே போடுறாங்கன்னா இஸ்ரேலுக்கு இது ஒரு பெரும் அவமானமாக தான் இருந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல்.